வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சஸ்பென்ஷன் சிஸ்டமா? அதுவும் ரெண்டா மாமி. களை எடுக்க இனிமே ஆளும் தேவையில்லை, ஆள் கூலியும் தேவையில்லை. எப்படின்னு தெரியுமா? தீபாவளிக்கு பட படன்னு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் எட்டாயிரத்தி எட்நூறுரூவா முன்பணம் கட்டி நம்ம காவேரி பவர் வீடரை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகலான்னு சொன்னா நம்புவீங்களா? மழைக்காலம் வேற ஆரம்பிக்க போது பண்டிகை காலத்துல களை எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு கஷ்டப்படுறீங்களா? அதுக்கு தாங்க நம்ம எம்டிஎம்மோட double suspension Kaveri power weeder இருக்கு. நம்ம காவேரி பவர் வீடர் எந்த மாதிரி நேரத்தை மிச்சப்படுத்தும், எப்படியெல்லாம் காசை மிச்சப்படுத்துங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எல்லாருக்கிட்டையுமே பவர் வீடர் இருக்குங்க. ஆனால் நம்ம M D M Kaveri power வீடரில் மட்டும்தான் டபுள் சஸ்பென்ஷன் இருக்குது. அப்படி என்ன அந்த சஸ்பென்ஷன் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது இருக்கிறதுனால நம்ம மிஷினில் வைப்ரேஷன் கம்மியாகுங்க. வைப்ரேஷன் கம்மியாகிறதுல நார்மலாக நம்ம ஒரு லிட்டருக்கு ஓட்டுறதை விட ஒரு லிட்டருக்கு நம்ம இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் அதிகமாகவே ஓட்டிக்க முடியுங்க. ஃபியூல் எஃபிஷியன்சி மட்டும் கிடையாதுங்க, இதில் டபுள் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கிறதுனால இதில் உள்ள பார்ட்ஸ் எதுவுமே அவ்வளோ சீக்கிரமாக லூஸ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு எந்த செலவும் இல்லாமல் வெறும் ஆயிலும் ஃபில்ட்ரு மட்டும் மாற்றியே நீங்கள் ஈஸியாக ஓட்டிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம மட்டும் தாங்க லைட்டு கொடுத்துருக்குறோம். இந்த லைட்டு எதுக்காக கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரே நாளில் நீங்கள் களை எடுத்து முடிக்கணும், இருட்டாயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் லைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாகவே களை எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பார்க்கலாம். இதில் கொடுத்துருக்க ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் குள்ளமாக இருந்தாலும் சரி ஹைட்டாக இருந்தாலும் சரி ஈஸியாகவே நீங்கள் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த வண்டியை நீங்கள் ஓட்டிக்க முடியுங்க. உங்கள் வீட்டில் ஸ்கூல் போகிற பசங்க யாரும் இருந்தாங்கன்னா அவங்க லீவில் இருக்கும்போதும் இதை ஈஸியாக அசஸ் பண்ணிக்கிற மாதிரி நாங்கள் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இப்போ பேசுனது எல்லாமே ஃபியூச்சர் தாங்க. களை எடுக்கிறதுக்கு முக்கியமான தேவையே என்னன்னா இன்ஜின் தான். யாருமே தர முடியாத அளவுக்கு தாறுமாறாக seven point five H P petrol engine கொடுத்துருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நாங்கள் முப்பத்தி ரெண்டு வீடிங் பிளேடு கொடுக்கறது இல்லாமல் இவ்வளோ அட்டாச்மெண்ட்டையும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அது கூட சேர்த்து இதில் களை மட்டும்தான் எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை, இதை நீங்கள் மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்ன சொல்கிற கேளுங்க. ஒன்று, ஹெச்டிபி பம்பு மாட்டி உங்கள் வீட்டுக்கோ தோட்டத்துக்கோ ஈஸியாகவே மருந்து அடிச்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ராலி அட்டாச்மெண்ட் சேர்த்து உங்கள் வீட்டிலேருந்து தோட்டத்துக்கோ தோட்டத்துலேருந்து வீட்டுக்கோ ஈஸியாகவே ஐநூறு கிலோ வரைக்கும் ஜாமாவை தூக்கிட்டு போக முடியுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. அதோட சேர்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று சொல்ல போகிறேன், கேளுங்க. அது என்ன ஆஃபர்னு தானே கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு வர இருபது பேருக்கு எட்டாயிரத்தி எட்நூறுரூவா முன்பணத்தில் கொடுக்கறது இல்லாமல் பத்தாயிரரூவா டிஸ்கவுண்ட்டும் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃப்ரீ அட்டாச்மெண்ட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஆஃபராக பவர் வீடர் வாங்குற ஐம்பது பேருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீ கிஃப்ட்ஸுமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பவர் வீடரை நீங்கள் புக் பண்ணுங்கள், ஃப்ரீ கிஃப்ட்ஸாக அள்ளிட்டு போங்க.